அடியே, உன்னைய வர சொல்லிட்டு நான் எவ்வளவு நேரம் காத்து கிடக்கேன், ஏன் இவ்வளவு நேரம்? சரி வா போவோம். மங்கம்மா, என் மருமவளுக்கு தெரியாம வர்றதுக்குள்ள பெரிய பாடா போயிட்டு பாத்துக்கோ. சரி, இப்ப நம்ம எங்க போகணும்? யாரை போய் பார்க்கணும்? பேசிக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா பஸ்ஸு போயிரும் டி. வா போவோம். போற வழியில உனக்கு எல்லாத்தையும் சொல்றேன். பஸ்ஸுலையாட்டி போகணும்? ரொம்ப தூரம் இருக்கோ? பக்கத்து ஊர் தாண்டி, சீக்கிரம் போயிடலாம். மங்கம்மா, பஸ்ஸுக்கு துட்டு கொண்டு வந்தியா? நான் ஒண்ணுமே கொண்டு வரலையே, வெறும் கையை வீசிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். என் மருமவக்காரிட்ட இருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய பாடு. பஸ்ஸுக்கு என்னத்துக்கிட்டே துட்டு? மகளிருக்கு இலவசம் தானே? ஆமா, தமிழ்நாட்டுல பஸ்ஸுக்கு இலவசம் தானே. எனக்கு மறந்துட்டு. நான் கல்கத்தால இருக்கும்போது பஸ்ஸுல போனது, இங்க வந்த பிறகு பஸ்ஸுல போகவே இல்லைல்ல. இன்னைக்கு தான் உன் கூட வரப்போறேன்.
நெட்டச்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து திருட்டுத்தனமா போறாங்களே, எங்க போறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
மாலாக்கா, அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல. இவ்வளோ நேரம் எங்க மாமியார் வீட்டில் வயிறு வலிக்குன்னு துடிச்சிட்டு கிடந்துச்சு. நான் வேற 4 பேதி மாத்திரையே கொடுத்தேன். அப்போனா அது பாத்ரூம்ல தானே கிடக்கணும். அவசர அவசரமா கிளம்பி எங்கேயோ போகுது. வாங்க போய் பின்னாடியே போய் பார்ப்போம்.
அப்படியாட்டி, எங்க மாமியாரும் காலையில இருந்து குளிர் காய்ச்சல்னு ஒரு மாதிரி கிடுகிடுன்னு நடுங்கிக்கிட்டு கிடந்துச்சு. எல்லாம் வெறும் நடிப்பு தான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா அது பாட்டுக்கு கிளம்பி போகுது. என் கூட எங்க வீட்டுக்கார கூடயும் சண்டை போட்டுட்டு வேற வந்துச்சு தெரியுமா? போய் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இதுகளை சும்மா விடக்கூடாது. ரெண்டு கிழவிகளும் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுதுங்க. அந்த திட்டத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். மாலாக்கா, பஸ்ல போகணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, போயிட போறாங்க, சீக்கிரம் வாங்க. எங்க நம்ம போறோம்? மாமியார ஃபாலோ பண்ண.
மாமியார ஃபாலோ பண்ண.
கடவுளே, 3 மணி பஸ்ஸை விட்டுறக்கூடாதே.
என்ன மாமியாரும் மாமியாரும் சோடி போட்டுக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க எங்க போனா உனக்கு என்னடி குந்தாணி, வழிய விடு.
இங்க இருங்க மாலா மாமியாரே, வார்த்தையை அளந்து பேசுங்க.
அடியே, அளந்து பேச ஸ்கேலு ஒண்ணு கொண்டு வரலையே, நீ எதுவும் வச்சிருக்கியா? தாயே அளந்து பேசிட்டு தாரேன்.
இந்த திமிருக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல, போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப பேசுறீங்களே.
ஏம்மா ரொம்பலாம் பேசலம்மா, கொஞ்சமா தான் பேசுறேன். எனக்கு ரொம்ப பேச நேரம் இல்லை பாத்துக்கோ.
ஒரு நாளைக்கு உங்களையும் உங்க மருமகளையும் சேர்த்து பஞ்சாயத்துல நிக்க வைக்கத்தான் போறேன் பாருங்க.
அடியே குந்தாணி, அந்த ஒத்த ரோசாவை வேணா பஞ்சாயத்துல நிக்க வச்சுக்கோ, என்னையெல்லாம் நிக்க வைக்காத. ஒரு சேர் கொடுத்துரு, நான் உட்காந்துக்கிடுறேன். என்ன ரொம்ப நேரம் நிக்க முடியாதும்மா, முட்டி வலிக்கும்.
ஏ கடவுளே, எங்க அம்மாவும் அப்பாவும் எனக்கு என்ன அழகா மாலான்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த அத்தை கிழவி ஒத்த ரோசா ஒத்த ரோசான்னு ஏலம் விட்டுக்கிட்டே கிடக்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கூப்பிடுது. இது ஒத்த ரோசான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு எங்க அப்பா அம்மா வச்ச பேரே மறந்துரும் போல.
மாலாக்கா, உங்களுக்கு மாலாங்கிற பேரோட ஒத்த ரோசாங்கிற பேர் தான் நல்லா இருக்கு. பேசாம அந்த பேரே வச்சிருவோமா?
போட்டி தூர, நானே கடுப்புல இருக்கேன், சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. இந்த ரெண்டு கிழவிகளுக்கு எவ்வளவு கொழுப்பு, என்கிட்டயே வம்பிழுத்துட்டீங்க. ராதனா என்ன நினைச்சீங்க?
ராதானா அடக்க ஒடுக்கமா நல்ல பிள்ளையா இருப்பேன்னு நினைச்சேன். நீ இப்படி சூனியக்காரி மாதிரி இருப்பேன்னு யாருக்கு தெரியும்?
ஏ கிழவி, என்னையவா சூனியக்காரின்னு சொன்ன? குதிரவால் போட்டவளே, ஒரு சட்டை ஒழுங்கா வாங்கி தச்சு போட தெரியல, கையில்லாம போட்டுக்கிட்டு அலையிற, நீ எல்லாம் என்னைய சூனியக்காரின்னு சொல்றியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு இன்னைக்கு.
ஏம்மா, இந்த கிழவி ஒத்த அடியில மூஞ்ச பேத்துட்டாளே, கையா இது உலக்கையா? நெட்டச்சி, உங்க மாமியார் மைக் டைசனுக்கு தங்கச்சியா இருக்கும் போல, என்ன குத்து குத்துது?
ஆமாக்கா, பார்க்கவே பயமா இருக்கே. அடுத்தவளையே இந்த குத்து குத்துதே, நான்லாம் கிடைச்சேன்னா என்ன என்ன செய்யும்?
அதான் நேராவது போகணும், வழிய விடுன்னு என் ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கால, நீ என்ன கூட கூட பேசிக்கிட்டு இருக்க? தள்ளி போடி.
இருங்கடி, என்னையே அடிச்சிட்டீங்களே, உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து என்ன செய்யறேன்னு பாருங்க.
முதல்ல வழிய விடுடி குந்தாணி.
நேரா தலைவர் வீட்டுக்கு போகுமா இல்லனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுமா? எங்கேயாட்டு போய் இவளுகளை மாட்டி விட்டுறணும். என்ன அடி வலிக்குதே, கண்ணை பிச்சு எடுத்துட்டாளுக. ஒத்த கண்ணு தெரிய மாட்டேக்கி. தெரியலனாலும் பரவாயில்ல, அதை அப்படியே கொண்டு போய் போலீஸ்ல காட்டி இவளுகளை புடிச்சு கொடுத்துறணும்.
மங்கம்மா நீ வா, நம்ம போவோம்.
ஏட்டி, அப்படி என்ன இந்த கிழவிகளுக்கு அவசரம்? குறுக்க வந்தவளை அடிச்சு தூக்கி போட்டுல போறாங்க.
ஏக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. ஒருவேளை இந்த ரெண்டு கிழவிகளையும் அந்த 400 வருஷம் பழமையான பேய் பிடிச்சிருக்குமோ? அந்த பங்களா பக்கம் போயிருப்பாங்களோ?
இதுக்கு எங்க அந்த பக்கம்லாம் போயிருக்க போது? வீட்டுக்குள்ள டிவி பார்க்கவே நேரம் பத்த மாட்டேக்கி. சரி வா, பின்னாடியே போய் பாப்போம். நீ எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
பஸ்ஸு போயிட்டா இனிமேதான் வருமானு தெரியலையே. மங்கம்மா நம்ம யார்கிட்டயாவது கேட்டு பாப்போமா? ஏட்டி யார்கிட்ட போய் கேட்க, இங்கனுக்குள்ள யாருமே இல்லையே. மங்கம்மா மங்கம்மா அந்தா ஒரு பையன் வாரான் பாரு, அவன்கிட்ட கேட்போம். எப்போ நீ ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா? முடி ஒரு மாதிரி தினுசால வச்சிருக்க, வாயில இருந்து எதுக்கு ரெண்டு பல்லு வெளியே நீட்டிக்கிட்டு நிக்கி? ஒரு நல்ல பல் டாக்டர் பார்த்து புடுங்கி போட வேண்டியது தானே. ஏன் தம்பி 3 மணி பஸ் போயிட்டாப்பா.
2 ரூபா கொடு.
எப்பா தம்பி எதுக்கு வாயை பொளந்துக்கிட்டு வார? பயமா இருக்குப்பா. 3 மணி பஸ் போயிட்டான்னு மட்டும் சொல்லுப்பா.
2 ரூபா கொடு.
ஏல கோட்டிக்காரா, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காத. 3 மணி பஸ் போயிட்டான்னு சொல்லு.
2 ரூபா கொடு.
எப்பா தம்பி 2 ரூபா வேணா தாரேன்ப்பா, குரலை மாத்தி மாத்தி பேசி பாயம் காட்டாதப்பா. 3 மணி பஸ் போயிட்டான்னு சொல்லு, 2 ரூபா தாரேன்.
2 ரூபா கொடு.
கனகா இவன் பைத்தியமா இருப்பானோ?
2 ரூபா கொடு.
எம்மாடி சரியான பைத்தியத்துக்கிட்டெல்லாம் சிக்கிக்கிட்டோம். 2 ரூபா 2 ரூபான்னு உயிரை வாங்குறானே, நல்ல வேலை அடிக்காம போனோம். என்னட்டி செய்ய, 3 மணி பஸ் எப்போ வரும்னு தெரியலையே. அந்த பஸ்ஸை விட்டா அடுத்து பஸ் நாளைக்கு தானே வரும். மங்கம்மா பஸ் வந்துட்டு அங்க பாரு.
ஏக்கா, நம்மளும் அவங்க கூடயே பஸ்ஸில் ஏறி போய் என்ன செய்கிறாங்க, எங்கெல்லாம் போறாங்கன்னு இன்னைக்கு பூரா அவங்கள ஃபாலோ பண்ணி எப்படியாட்டு கண்டுபிடிச்சிடணும்.
ஆமா ஆமா, ஃபாலோ பண்ண ஜாலியா இருக்கும். வீட்டுல நல்ல நாட்டுக்கோழி குழம்பு வச்சு அது பாட்டு கிடக்கு, சாப்பிடாம வந்துட்டேனே. ஐ, நாட்டுக்கோழி குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் மட்டும் என்ன சும்மாவா? எங்களுக்கும் தான் ரொம்ப பிடிக்கும். மாலாக்கா, நம்ம போயிட்டு வந்த உடனே எனக்கு ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொடுத்து விடுங்கன்னு உங்கள் மகன்கிட்ட கொடுத்து விடுங்க, நான் வாங்கி திங்க.
நான் சட்டியை வச்சாதானே மாலாக்கா எடுத்து உனக்கு கொடுப்பாங்க. நான் வந்த உடனே அவளத்தை எடுத்துட்டுருவேன். அடியே சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்கடி, பஸ் பயிர போகுது. அவங்க முன்னால ஏறுறாங்க, நம்ம பின்னால போய் ஏறி உட்காருவோம் வாங்க.
மாலாக்கா, எதுக்கு இப்படி தொப்பி கண்ணாடிலாம் போட்டுட்டு பயங்கரமா இருக்கீங்க? பிள்ளை பிடிச்சிட்டு போறவ மாதிரி இருக்கு.
ஏட்டி, எங்க அத்தை ஒரு மோப்ப நாய் மாதிரி, மோப்பம் முடிச்சே நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடிச்சிரும். அதனாலதான் இதெல்லாம் போட்டு மறைச்சு வச்சிருக்கேன், பார்த்தாலும் தெரியாதுல்ல, அதுக்கு தான்.
ஆ சரிக்கா.
நீ எதுக்குடி குப்புறப்படுத்து கிடக்க? கழுத்து வலிக்க போகுது.
ஏக்கா, பஸ்ஸில் முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கும்க்கா. அதில் பார்த்தா நம்ம இங்கே இருக்கிறது தெரியும். நான் வளர்த்தியா வேற இருக்கேனா, எங்கள் அத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு தான் குனிஞ்சு கிடக்கேன்.
அப்படியாட்டி, அப்ப என்னையும் கண்டுபிடிச்சிருவாங்களோ? சரி, நானும் கொஞ்சம் குனிஞ்சுக்கிடுறேன். அந்த சிம்ரன் பிள்ளை எங்க?
ஏக்கா, அவ சொல்ல சொல்ல கேட்காம சீட்டுக்கு மேலே ஏறி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காக்கா. என்னன்னு கேளுங்க.
சு சு சு.
மாலாக்கா, நாய் எதுவும் வந்துட்டா?
ஏட்டி சும்மா இரு. சிம்ரனை கூப்பிடுறதுக்கு தான் அப்படி செஞ்சேன். இல்லைன்னா சத்தமா பேசினா கேட்டுரும்ல. அதுக்கு தான் மெதுவா அவளை சூசுன்னு கூப்பிட்டேன். அவளை கூப்பிட்டு இங்க உட்கார சொல்லுவோம். பிறகு பார்த்துட்டாங்கன்னா வம்பா போயிரும். அடியே குதிரவாள சிம்ரன், இங்க வந்து உட்காருடி. மாலாக்கா ப்ளீஸ், எனக்கு சன்னல் சீட்டு தான் பிடிக்கும். நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வாரேன். அடியே வேடிக்கை பார்க்கன்னு என் வாழ்க்கைக்கு வெடி வச்சிடாத, இங்க வந்து உட்காரு. ச்சே, ஒரு மனுஷன் எப்படி நிம்மதியா சன்னல் சீட்ல கூட உட்கார விட மாட்டேங்கிங்களே. சரி வாரேன்.
மங்கம்மா, இப்ப வந்து சொல்ல, எந்த ஊருக்கு போறோம், யாரை பார்க்க போறோம்? கனகா, நான் உன்கிட்ட ஃபோனில் சொன்னேன்ல, நேற்று ஒரு சாமியாரை பார்த்தேன்னு. அந்த சாமியாருக்கு பெரிய சாமியார் ஒருத்தர் இருக்காராம். அவரு பக்கத்து ஊர்ல காட்டுக்குள்ள இருக்காராம். அவரை தான் போய் பார்க்க போறோம். காட்டுக்குள்ளேயா போகணும்? பயமா இருக்கே. சரி, நீ வாரேன்னு நம்பி வார, அதான் நீ கூட இருக்கல்ல. அந்த சாமியாரை பார்த்தா எல்லாம் சரியாயிருமா? ஆமாட்டி, அவரை பார்த்தா எல்லாம் சரியாயிருமா? அந்த சாமியாருக்கு அசிஸ்டன்ட் நேற்று பார்த்தேன்ல, அவன் சொன்னான் இதெல்லாம் சரியாயிரும்னா. என் பிரச்சனையும் உன் பிரச்சனையும் ஒரே மாதிரி தானே இருக்கு. நம்ம போய் பார்த்து இன்னைக்கு நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவோம்.
ஏக்கா பாத்தீங்களா, சாமியாரை பார்க்க போறாங்களாம்.
ஆமாட்டி, எந்த சாமியாரை பார்க்க போறாங்க, எதுக்கு போறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. பிரச்சனை பிரச்சனைங்காக என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி. இந்த ரெண்டு வயசான பாட்டிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? டிவி பார்க்கும்போது கரண்ட் போகக்கூடாதுன்னு சாமியார்ட்ட போய் மந்திரம் வைக்க போவாங்க. இல்லைன்னா சீரியல்ல வர மருமக யாராவது நல்லா இருக்கணும்னு போய் கேட்க போவாங்க.
டிக்கெட் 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 வாங்குங்கம்மா. யாரும் டிக்கெட் வாங்காம போக கூடாது, செக்கிங் வருவாங்க. ச்சே, பஸ்ல எல்லாம் பொம்பளைங்களா வராங்க. ஒரு ஆம்பளையாட்டு வந்தா தானே நம்ம டிக்கெட் கொடுக்க முடியும். சரி, நம்மளுக்கு எதுக்கு, நம்ம போய் உட்காருவோம். இவங்களுக்கு தான் இலவசமாச்சே.
ஏ பூச்சி மண்டை அண்ணாச்சி, இங்க வாங்களே.
ஏமா பொம்பளை, யாரை பார்த்து பூச்சி மண்டை என்ன?
அண்ணாச்சி, இந்த பஸ்ஸில் டிக்கெட்டு மட்டும்தான் இலவசமா தருவீங்களோ? வடை காப்பி அது மாதிரி எதுவும் தரமாட்டீங்களோ?
கண்டக்டர் அண்ணே, கவர்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன? நீங்க உங்க கை காசு போட்டு எங்களுக்கு வடை காப்பிலாம் வாங்கி தரலாம்ல.
ஏமா எங்க இருந்து கிளம்பி வரீங்க? நான் எதுக்கு உங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும்?
அண்ணாச்சி பக்கத்து ஊர்ல இருந்து வரோம். அண்ணாச்சி அவ கிடக்கா. நீங்க இந்த கண்ணாடியும் தொப்பியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். வரும்போது ரோட்ல ஒருத்தன் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான், வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
சரி, சரியான கோமாளி கூட்டத்துக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே.
மாலாக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. எங்க அத்தை திரும்புற மாதிரி இருக்கு, பாத்திர போறாங்க.
Ticket ticket ticket.
காத்து நல்லா சிலு சிலுன்னு அடுக்கி ஒரே தூக்கமா வருது. வீட்டில் இருந்தா மத்தியானம் நல்லா சோறு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கி இருப்பேன்.
ஆமாடி, எனக்கும் தூக்கமாக தான் வருது. வீட்டில் நல்ல கறி குழம்பு வச்சதுக்கும் அதுக்கும் சாப்பிட்டு இருந்தா நல்லா தூங்கியிருக்கலாம். தூக்கத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பிறகு தூக்கம் வந்துடும். வந்த வேலை முக்கியம்.
ஆட்டோன்டி சிம்ரன், தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
கனகா வா, நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துட்டு இறங்குவோமா? ஆட்டோ டீ மங்கம்மா வா இறங்குவோம். ஏம்மா ஆள் இறங்குதுமா, இறங்குற வரைக்கும் கீழே நில்லுங்கம்மா. இறங்கும் போதே இடிச்சுக்கிட்டு ஏறிக்கிட்டு வராதீங்க.
கடைசி ஸ்டாப்பு, எல்லாரும் இறங்குங்க. ஏம்மா பொம்பளைங்களா இறங்குங்கம்மா, என்ன இப்படி கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், காதே கேட்கலையா? ஏ பொம்பளைங்களா?
எத்தை எத்தை, நான் எந்திரிச்சிட்டேன், காப்பி போட்டு வரேன், இருங்க இருங்க.
ஏம்மா பொம்பளை, ஸ்டாப் வந்துட்டு இறங்குமா, வீட்டுல போய் காப்பி போடு.
நான் எங்க இருக்கேன்? எங்க அத்தை எங்க?
ஏம்மா இறங்குறீங்களா இல்லைன்னா இறங்குற இடத்துல கொண்டு விட்டுறவா?
அடியே இறங்குங்கடி, பஸ் நின்னுட்டு நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம், சீக்கிரம் இறங்குங்க.
ஏக்கா ரெண்டு மாமியாரே எங்க?
ஏ பொம்பளைங்களா கீழே இறங்கி மாமியாரை தேடுங்க, நான் பஸ் எடுக்கணும்.
மாமியார தொலைச்சிட்டோமே.